பெண்கள் எல்லாம் அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆக்கிடுறாங்க. என்னப்பா உங்க அக்கா எங்க போயிட்டா?
மேக்கப் பண்றது இல்லையாப்பா?
எங்கம்மா போறீங்க? பியூட்டி பார்லருக்கு போறீங்க, என்னென்னமோ பூசிக்கின்னு வந்துடுறீங்க.
ஒண்ணும் இல்லப்பா, லைட்டா பான் கேக் தான்ப்பா போட்டிருக்கிறேன்.
பான் கேக்கா?
ஆமா,
பான் பராக்கு போறது தானம்மா?
எனக்கு ஆக்சுவலி அந்த பழக்கம்லாம் இல்லைங்க. பான் பிராக்கெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ராஜா ராஜா என் மகளே, குளிந்து போச்சுமா, மனசு குளிந்து போச்சு.
அப்பா
எங்க அக்கா காவேரி எங்க?
அக்கா ரெடி ஆயிட்டு இருக்கா. அக்கா
வாடா வாடா வாமா வாமா.
அப்பா சொல்லுங்கப்பா.
மகளே காவேரி, ராஜா அம்மாளி என்ற மனவருத்த வேண்டாமா உனக்கு?
அப்பா இருக்காதா?
தாயும் தந்தையுமாய் இருந்து வாழ்த்த வேண்டிய நேரத்திலே தாயில்லாம இருக்கிறோன்னு மனவருத்த வேண்டாம். தாயும் நானே, தந்தையும் நானே, நானே உன்னை வாழ்த்துறம்மா ராஜா, வருத்தப்படாதம்மா.
ஆகட்டும்பா, ஆகட்டும்பா.
மகளே காவேரி, உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் அமைந்திருக்கிறதம்மா. பெரியோர்கள் சாதாரணமா சொல்ல, உன் வாழ்க்கை உன் கையிலே. வருமானத்துக்கு தகுந்த மாரி குடும்பம் நடத்தினா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
Silence silence
அளவுக்கு மீறி வருமானத்துக்கு மீறி கடன் வாங்கினா அந்த குடும்பம் கெட்டு போயிடும். அதே போலதான் பெண்களாக பிறந்தவங்க அடக்கமா கையை வச்சு குடும்பம் நடத்தினா ஆம்பளை ஐநூறு ரூபாய் கொடுத்தா அதுல நானூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு நூறு ரூபாய் போட்டு வைக்கணும்.
silence silence.
ஏன்னா வீட்டுக்காருக்கு வேலை இல்லாத பத்து நாளைக்கு வீட்டில் இருந்தால் அந்த நூறு ரூபாய் உதவும். அதனாலதான் உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் அமைந்திருக்கிறதம்மா. பஞ்ச பூதங்கள் அடங்கியிருக்கிறது, பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிறார்கள். மகளே காவேரி, நல்ல முறையில் வாழ வேண்டும் அம்மா.
பேசாதீங்கண்ணா பேசாதீங்கண்ணா.
மாமனோடு பல்லாண்டு காலம் பல கோடி காலம் வாழணுமா, வாழணும்.
அழாதடி,
அழாதம்மா, அழாத. ராஜா எல்லாம் அழாதம்மா. அக்காவுக்கு ஆறுதல் சொல்லுமா. சரி, வேகமா போகணும், டாக்டர் எதிர்பார்ப்பாங்க. வாங்க வாங்க வாங்க.
அப்பா அங்க பாருங்கப்பா, அம்மனார் அங்க சென்று நான் அம்மனை வணங்கி விட்டு வருகிறேன்.
ராஜா, அம்மன் ஆலயம் இருக்கிறது. அம்மனை வணங்கிட்டு சீக்கிரம் வாமா, நாங்க இதே இடத்துல இருக்கிறோம்.
ஆப்பா
சீக்கிரம் போயிட்டு வாடி.
அம்மா தாயி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக ஆதிபராசக்தி அம்மா, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி நீப்பத்துறையாளே, நீதி உள்ள செல்லம்மா புத்தகம் பூங்கா மலத்தாளி முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயி, நீயே துணையாக இருக்க வேண்டும் அம்மா. பிறந்த விட்டு விட்டு புகுந்து விட்டு செல்கிறேன். போகின்ற இடத்தில் எந்த விதமான குறைவோடு நேரக்கூடாது. நானும் என் கணவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
அடடா, என்ன இது? இந்த ஆலயத்துல குழந்தை தன்னை தனிமையில அழுதுகிட்டு இருக்கிறானே, பாவம், யாரோட பிள்ளைன்னு தெரியல. ஐயா யாராவது இருக்கீங்களா? அம்மா குழந்தை யாரும் விட்டுட்டு போயிருக்கிறீங்களாமா? இந்த பக்கம் யாரும் அம்மா குழந்தை உங்களுதா? உங்க குழந்தைங்களா? யாராவது விட்டு இருக்கீங்களா? ஐயோ பாவம், எதை வேணாலும் தாங்கலாம், பிள்ளை அழுத மட்டும் தாங்க முடியாது. ஆபத்துக்கு பாருங்க. அழாதடா, அழாதடா. அட, தங்கம், என்னடா என்னடா தங்கம், என்னடா தங்கம், என்னடா அப்ப? சரி சரி, போதும் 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 போதும்டா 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 போதும்டா. பாவம், யாருடைய குழந்தைனே தெரியல, தன்னன் தனிமையில் இருக்கிறான். தாய் பாசத்துக்காக எங்கறா போல வாரி அணைச்சதும் அழுக நிறுத்திட்டு குழந்தை என்னை பார்த்து சிரிக்கிறானே, கருத்து வேற பிடிச்சுக்கிட்டு விட மாட்டேன்றான். சரி, யாருடைய குழந்தையா இருந்தா என்ன, தன்னன் தனிமையில விட்டா குழந்தைக்கு ஆபத்து நேர்ந்து விடும். சரி, தாய் தந்தை வரும் வரை இந்த குழந்தை நாமளே வச்சுட்டு இருக்கலாம். வட மகனே.
கோவிலூர் போன குழந்தை இன்னும் வரலையே. அக்கா அப்பா யாரை போனா இன்னும் வரலையம்மா.
அப்பா வந்து கொண்டே இருப்பாப்பா.
ஏமா அத்தைய மாமா காத்துட்டு இருப்பாங்க, நடந்து போனல.
அப்படியா?
மகளே,
என்னடி இது?
யார் பெற்ற குழந்தை இது?
ஏண்டி புலியா சிங்கம் ஆடிது?
நீ புலி சிங்கத்தை கூட்டு வந்தா கூட எங்கன்னா கட்டி வச்சிருக்கலாம்.
மகளே காவேரி, இந்த குழந்தை யார் பெற்ற குழந்தை?
அப்பா அப்பா யாரோட குழந்தைன்னு தெரியலப்பா, அனாதையா கோயில் வாசல்ல இருந்தான், அதனால குழந்தை நான் அழைச்சிட்டு வந்தேன்ப்பா.
ரெண்டாம் கட்டா பொண்ணுமா நீ?
ஏன்பா?
கோவில் உள்ள பெற்றெடுத்த தாய் வச்சுட்டு வெளியே எங்கனா போயிருப்பாங்க.
ம்
வந்து பார்க்கும் பொழுது குழந்தை இல்லைன்னா பெற்ற வயிறு எப்படி எரியும், அவன் மனசு எப்படி துடிக்கும்?
அப்பா, நாலு திசையில் நான் குரல் கொடுத்து பார்த்தேன், யாரும் திருப்பி பதில் குரல் கொடுக்கவே இல்லை.
அக்கா, ஊர் உலகம் என்ன தெரியுமா சொல்ல, வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க.
ஆமாப்பா. ஏண்டி
அவங்கள விடு. அத்தை மாமா என்ன நினைச்சு பாத்தியா?
யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க, அனாதையா இருக்கிற குழந்தைக்கு ஆதரவு கொடுத்துருக்கேன். அப்பா தாய் தந்தை வந்து கேட்டா குழந்தைய கொடுத்துடலாம், அப்படி இல்லைனாக்கா எனக்கு திரும்ப நடக்க போகுது, இந்த குழந்தை நானே வளர்த்துக்கிறேன்பா,
மகளே காவேரி, விளையாட்டு
ஆமா,
விளையாட்டு தனமா நீ செய்யற குறும்பு வினையா போயிடும் போதுமா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
உளவாயும் உள்ளம்மா, ஊரு வாழ போட முடியாதும்மா.
அப்பா அமைதியா இருங்கப்பா.
சரி, பெற்று வந்தா கொடுத்துறியா?
பாருப்பா குழந்தைய பாருப்பா.
நல்லாதாம்மா இருக்கிறா. அதுக்காக
ஆண்டவன் ஆண்டவனை கூட சந்தேகம் பண்ணலாம்ப்பா, உங்க மகனை நீங்க சந்தேகம் பண்ணலாமா?
ஐயர்
என் ஐயரை சந்தேகப்படக்கூடாது, சொல்லக்கூடாது குழந்தைய. ராஜா, உங்க அம்மா குணம் உனக்கு அப்படியே இருக்குதுமா. வாமா ராஜா.
பாடி போலாம்.
ஐயா ஐயா ஒரு பலப்பாட்டம் கொடுக்காண்டா. டேய்
ஏய் பலப்படுற மணமேடை போடுறானாக்கா என்ன
என்னங்க பத்திரிக்கை கூத்து வர வச்சு பலப்பாட்டுறேன்ட்ட?
போடுற மணமேடைய
ஐயா ஐயா அப்படி தெரிஞ்சா கல்யாணத்துக்கு வந்துருக்க மாட்டேப்பா.
போடா.
போடு. ஏங்க மணமேடை போட வச்சு தயவு செய்து யாரும் மெரி கூடாதுங்க. ஏங்க ஏங்க டேய் யாரவன் அந்த வாய மரத்தை வச்சு அந்த போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆமாண்டா. ஓ வந்துட்டாங்கண்ணா.
யாருன்னா ஒரு ரெண்டு பேரும் எடுத்து கட்டக்கூடாது. சமையலுக்கு அது வரல. பதாத்துக்கு
நீ தாண்டா மெச்சிக்கிற, நீ தாண்டா மெச்சிக்கிற.
என்ன பண்ணிக்கிற நீ?
கல்யாணம் ஆறுங்க.
ஆ இருக்காதா மாலை?
மணமேடை போட சேர்த்து மோள ரெடியா
ஏண்டா டேய் என்ன இது மாலை கொண்டாந்து ஏரி வேலைக்கா போய் வர?
ஏழு மணி கொட்டுற மாதிரி கொட்டுற கம்யூனிட்டி.
ஏழு மணி கொட்டுற மாதிரி கொட்டுற?
ஏரி வேலை.
ஆ ஏரி வேலைக்கா போய் வர?
ஏ என்ன ஏரி வேலை சாதாரணமா சொல்லிக்கிறா?
என்ன
போய் பாருங்க, அந்த வெயில்ல தாய் குலலாம் எவ்வளவு ஜென்மத்தை ஓடிக்கிறாங்க தெரியுமா? ஏரி வேலை அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க ஐயா.
எப்படி செஞ்சுட்டாங்களா?
அதுக்கு முன்னையாவது பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
ஆ அடே அடே.
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
ஆம்பியாக்காரன் எழுந்தான்னு பாக்கத்துல, பசங்க எழுந்தான்னு பாக்கத்துல, மூஞ்சி கூட கவித்து கிடையாது. தலை விச்சு போட்டுக்கினே போட்டா எடுத்துட்டாங்களா ஐயா?
ஏ அப்படியா போறாங்க.
அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க ஐயா.
ஆ
ஆறு மணிக்கு போட்டோ எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டப்புறம் மம்தி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டுப்படி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்குனா இடிக்கிறாங்களா?
அரைபாண்டு மண்ணு தேரலாங்க.
காஞ்சி போச்சுடா.
உடனே மரத்திரையில இருக்குதுன்னு பாக்குறாங்க.
எதுக்கு?
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏ இப்பெல்லாம் இருபது பேர்ரா.
பத்து பேருக்கு ஒரு குறிப்பு. நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏன்டா
ஏண்டா
மரத்திரையில உட்காந்து பொம்னாட்டிக்கு வாய் வச்சுக்க சும்மாங்கிறாங்களா?
என்ன பண்றாங்க?
என்ன பேசுவாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள், அவன் அவனை வச்சுக்கிறானாடி.
கரெக்ட்.
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
என்ன நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
டேய் நீ கூட ஏறி வேலைக்கு போறியா?
ஏ புள்ளியாரா, இது புடியா வாயா.
ஏண்டா நீ கூட ஏறி வேலைக்கு போற?
அது காத்தடிக்குது, நான் என்ன பண்றது?
ஆமாங்க.
நீங்க முன்னாடி ஏறியா செய்றீங்க?
இல்ல மதுவாண்ட செய்யறோம்.
மதுவாண்டியா தெரிஞ்சிருந்தா நான் வந்து பாத்துருப்பேன்.
எதை சொன்னாலும் நேரத்துல சொல்றேன் பாரு அவன்.
காலைல ஃபேன் வைக்கிறாங்க, கும்பல வந்து பாத்துக்குவாங்க. நேச்சுரலா.
டேய் ஏறாத ஏறு.
அச்சா சொன்னாங்க, அச்சா சொன்னாங்க.
டேய் சீ செய்டா சீ செய்டா.
போடு பாடா. இதோ மாப்பிள்ளை கூட்டம் போடு, சைடா போடு.
டேய் சீர்படுத்தாத.
ஆ, ஏங்க மாப்பிள்ளை ரெடியா இருங்க.
கால் வலிக்குதா?
மாப்பிள்ளை வாரார், மாப்பிள்ளை வாரார், மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ளை வாரார், மாப்பிள்ளை வாரார், மாட்டு வண்டியிலே. பிள்ளை பெத்த அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
போடு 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 தலைமையில போடு.
எனக்கா ஓட்ட வண்டி? டேய் எனக்கடா ஓட்ட வண்டி? நான் யாரு? பிள்ளைங்க அப்பா.
வண்டியில வந்து ஏறுனா இப்படி வர,
இப்போ ஏய் எனக்கு போய் ஓட்ட வண்டிட்டா?
அடிக்கிறதுக்குன்னா அவ்வளவு வேகம் வர்ற. ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
ஆ ஆ ஆ
ஏய் செஞ்சி ராஜாதாஸ் மாதிரி குதிரை வண்டியில் வருவார் தந்தை.
ஏங்க தார்ப்பா வேற கிளம்புது, நீ உட்காரு.
நீ உக்காருப்பா உக்காருப்பா சீக்கிரம்.
மணமேடை வேற பிச்சுக்குன்னு ஓடி போடும் பொழுது. உட்காருங்க, மூத்திர நேரம் நெருங்குது.
ஏய் மூத்த நேரம்டா.
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம் அவன் அப்படிதான் இருப்பான். உக்காரு.
ஆ உட்காரு, பட்டு உட்காரு.
எனக்கு என்ன குறைக்கிற என்ன?
ஏங்க மாப்பிள்ளை வந்தாச்சு. அடுத்து தோ கூட்டம் அம்மா பொண்ணுக்கு ஜோடிக்கலாம் முடிச்சாமா?
பொண்ணுடா.
இல்லடா.
எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்கம்மா?
ஏய், நீங்க ஐயாயிரம் பேருடா.
ஐயாயிரம் பேரை ஜோடிக்கிறீங்க? ஏய், ஐயாயிரம் பேர் ஜோடிச்சுமா ஒண்ணும் முடியல.
இன்னும் முடியலடா.
ஜோடிச்சு அனுப்புமா, மாப்பிள்ளை போயிச்சுக்கிறாரு.
மாப்பிள்ளையா வந்து போக சொல்றேன்.
ஏய், மாப்பிள்ளை எழுந்து போனா யாருக்கு தாலி கட்டு நேரம் உண்டா?
போன நீ கத்து.
மாப்பிள்ளை உன்னை போக சொல்றேன், என்ன கட்ட சொல்ற?
ஏய், யாரா அவன்?
ஏண்டா பக்கத்துல மத்த பல பல கட்டி.
வேலைக்கார பையன் சுமாரா.
ஆ,
ஏய், உள்ள மேக்கப் பண்ணிட்டு இருக்க, உள்ள வராதடா.
அடி என்னடி பண்ணீங்க உள்ள?
என்னடா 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 டேய் என்னாச்சு? ஏய்
அட போடா பாய்ங்க.
யார போடான்ற?
இல்லைங்க, பொண்ணு வீட்டாளர் போனா அவுத்து போட்டு பாத்ரூம் உட்காந்துக்குதுங்க.
உள்ள போலாமாடா நீ?
என்ன நிலக்கு வச்சாங்களே சுத்தம் மரத்துக்கு பாத்ரூம் போய்க்குது.
அவங்க போனாங்களா, நீ ஏடா உள்ள போன?
ஏங்க நீ பொண்ணு வீட்டு உடனே கழுத்து நேரம் உள்ள போட்டா
வெளியில கூப்பிட வேண்டியதானே?
டேய் டேய்
வெளியே கூப்பிட்டா மிரட்டிட்டு போன அசாத போய் எட்டி பார்த்தேன்.
ஆ எட்டி பாத்தியா?
அவனு கட்டியோ கஞ்சி சாமி.
படுத்துக்கோ அப்படியே.
டேய் யாரா கம்யூனிட்டி பாடுறா, மாப்பிள்ளை பாடுறா.
என் மகனை பாடுறா.
ஐயோ மியாவ்.
ஆ பூனடா அவன்.
ஆ பாரு,
மாப்பிள்ள சார் பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் உனக்கு என்ன வருத்தமா?
ஆமா, நான் கோச்சிக்கினேன்.
கோயிச்சுக்கினியா?
ஆமா
கோயிச்சு கோயிச்சுக்கு யாருக்குண்ணா?
இந்தாடா இந்தாடா.
ஆமா ஆமா,
தீப.
ஆகி போச்சா?
ஆரம்பத்திலே வேற வலி இது என்ன நடக்குமோ தெரியல. கல்யாணம் நல்லபடியா நடந்தா போதும் கடவுள் புண்ணியத்துல.
ஆரம்பத்துல ஆகி போச்சா? வாராய கோழி வாராயோ, விளக்கையும் ஐசி ஐசி வாராயோ, வேற நெல்லை நீங்க பொறுக்கி பதினாறு முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ.
ஏய் காத்தடிக்குதுடா, காத்தடிக்குது.
ஸ்டார்ட்.
கல்யாண கரமாந்திர ஐயாவு ஆக எச்சந்த புண்ணியாதான
ஏய்
ஏன்டா இங்க திரும்புற?
மொத்த தாலியா
ஏன் ஏன் திரும்புற? ஏன் திரும்புற?
எவ்வளவு பாட்டு? டேய்
சண்முகம் நம்ம
எந்த சண்முகம்?
இங்க என்ன நடக்குது?
ஜனம் அண்ணா
என்ன வார்த்தை பேசணும்? நல்ல வார்த்தை பேச மாட்டீங்களா?
அப்பா, அது அவனை சொல்லி
கரெக்டாக தாங்க பேசிக்கிறேன்.
ஏண்டா அவன் தான் சின்ன பையன், அவனுக்கு எதுவும் தெரியாது.
தவறில்லை. ஏனென்றா அதானே.
நீ வயசுல பெரியவில்ல, நீ சொல்லக்கூடாது அறிவு.
ஏண்டா ஒரு கல்யாண வீட்டுல வந்து எப்படி பேசுவாங்க தெரியாது?
அதானே.
குடியார அவசரமா பேசுவேன். ஒரு மங்களகரமான வார்த்தை உன் வாயிலிருந்து வராது. ஆடா உங்க வீட்டா கரமாத்திரம் எடுக்கா.
டேய்
இதுக்கு தாண்டா இந்த யாயுக்கு நான் வார்த்தை கிடையாது.
டேய் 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 அவனே மேல்றா.
என்ன பேச்சு பேசுறான் பாருங்க. ஏங்க இந்த மாதிரி பேச்செல்லாம் என் வாயிலிருந்து வராதுங்க. உங்க வீட்டை போன வீயம்.
அதான்டா வராதுடா. டேய் அட
தாலி கட்டுறாங்களா தாலி அறகுறாங்களா?
டேய்
டேய் என்னடா உங்க அம்மா தாலி அறகுனா பத்து பத்து என்ன பச்சுக்கிறாவா?
டேய் என்னடா?
டேய் என்ன பச்சுக்கிறாவா? ஒரு வாரத்தை பச்சுட்டு ஓரா பச்சுக்கிறாவா?
டேயா
என்னடா
கல்யாணமா என்ன குட்டு சோறா?
ஏய்
கூல் டவுன் கூல் டவுன் போட்டு தர கூல் டவுன்.
அம்மா டவார் வெறியாச்சுன்னு வச்சுக்கோ.
பாட்டு தர கூல் டவுன் கூல் டவுன்.
என்னடா என்னதான் டேய்
ஏய் ஏ கம்முனுடா. எப்படின்னா ஏவி எடுத்து போங்கப்பா.
ஏய்,
டேய் நீங்க ரெண்டு பேருமே தேவையில்ல
சனிய சனிய.
மற்றவனை விட இருந்தவனே மேல்றா.
போங்கடா.
மேல் தான் எல்லாரும். ஏங்க மாப்பிள்ளை பொண்ணு வந்த வாசி
வந்தாச்சுப்பா, பிரிஞ்சூர் பக்கத்துல
வந்தாச்சு வந்தாச்சுமா.
நலுங்கு வைக்கணும்டா குழந்தைங்க.
நலங்கு வைக்கணுமா?
ஆமாண்டா.
ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நலங்கு வைக்கணுமா? கழுத்துல கவுரு இல்லாத பொம்பளை ஒரு மூணு பேரு அஞ்சு பேரு இல்ல ஏழு பேர் வாங்க.
போடு.
கைத்தில் கவுரு இல்லாதது யாரு? கைத்தில் கவுரு இல்லாதது யாரு?
கல்யாணம் ஆகாத கிண்ணி பெண்கள்.
கன்னி பெண்கள்.
கன்னி கன்னி
சுமங்கலி பெண்ணா கூப்பிடுற.
இந்த மாதிரி தப்பா நினைச்சுக்காது யாருமே. அவனை போய் நேத்து காட்டி பண்ணி அவன் சொன்னது ரைட் தான். ஏன்னா அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க. காலையில எழுந்த உடனே அந்த தாலி கௌரவத்து கண்ணுல ஒத்திக்குவாங்க. கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, தாலி கவுருக்கு பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
வீட்டுக்காரர் நல்லா இருக்குன்னு பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
அதெல்லாம் அந்த காலத்து இந்த காலத்துல ஒரு என் ஜக்காச்சி கூட பூசது ஜாக்கெட்ல கரை ஓட்டிதான் பூசது.
அந்த காலத்து பொம்பளைங்க.
அப்படியே அவுக்குதுங்க. கட்டுவாங்க மாட்டீங்கன்னா பூசுதுங்க. அப்படியே பாத்ரூம் மானிய மாட்டு வந்துட்டு காட்டுங்க. போய் தொடம் போட்டு போருமா தாயோ எந்த ஆளு மஞ்சள் வச்சு வந்துக்கிறேன்னு எடுத்து மாட்டிக்கிட்டு இந்த மஞ்சா கவுரு இருக்கோ ஒரு லேடி எந்த யாருக்குமே ஆபத்து கிடையாது, ஆனா அந்த தங்கத்துல சரடுன்னு வந்துச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் குட்டு சோறா போச்சு.
மஞ்சா கவுரு இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் ஆபத்து இல்லை. எப்படி?
ஒரு பத்து லட்சம் ரூபாய் நகை கடையில குத்துட்டு ஒரு பத்து சவரத்து நகை மாட்டிக்குவாங்க.
கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு
இந்த ஆவாத காட்சி, எதிர்ட்டு காட்சி, பக்கத்து வீட்டு காட்சிக்கிறான். அவ எதிரில் வரும்போது அந்த புடவை மடிப்புல இருந்து எடுத்து வெளியே சும்மா பாவாது.
வெளியே விட்டுக்குவோம்.
ஏய் எங்க அஞ்சு சவரம் மாதிரி, பத்து சவரம் மாதிரி, அம்மா சவரம் மாதிரி நான் மினிக்கணும் போவான்.
போறது
நல்லா டூ வீலர்ல சிவனேன்னு போயின்னு அந்த தாலியை பார்க்கும்போது கண்ணு பொறு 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 பொறுன்னு இருக்கும்.
வருவான்.
ஒரு கையில ஆட்டோட்டு முருகன், ஒரு கையில தாலி ஆட்டோ.
ஐயோ என் தாலி போச்சே, என் தாலி போச்சே.
வண்டியில வரவன் தாலி அறுத்துக்கின்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கயித்துல பிகுவா மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்கு முறுக்கா இது வண்டி பிடால.
ஏன் தாலியா இருக்கிற?
நான் ஏம்மா உன் தாலியா இருக்கிறேன்?
என் மனைவிடா. என்னடா
என்ன என் மண்டாட்டி நான் சொன்ன சந்தேகமா கேக்குறியே.
சொல்ற தொட்டு பேசுற.
ஏங்க கை வாட்டாதி மாரி வந்துச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ வைக்கலாமாடா?
கை வைக்கிறாங்களா?
தொட்டால் பீ மலரும்.
மலர்ந்தா உங்களுக்கு
ஆமா
ரேஷன் கடைக்கு போய் வரேன்.
ரேஷன் கடைக்கா? சரிதான்.
சரி சரி.
அதான் இந்த வச்சுக்கிறேன்.
கூப்பிடுற சும்மா
வாங்க மாமா, ஒரு மூணு பேர் வாங்கம்மா.
ஒரு மூணு பேர் ஏறுவாங்கம்மா.
யாராவது மூணு பேர் வாங்கம்மா. உண்மையிலே
வெத்தலை பாக்கு கம்மியாக்கிட்டு மூணே பேர் வாங்க. அதிகமாலாம் எழுந்து வராங்க.
கோ, கோ.
தட்டு வேற நிறைய வாங்கலாம்.
வாங்க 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 வா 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 ஏந்து வா, வா ஏந்து வாமா.
போதும் போதும், மூணு பேர் போதும்.
போடு
ஒவ்வொருத்தரா வைங்கம்மா. அக்கா போய் மாப்பிளைக்கு போய் மாப்பிளைக்கு வைக்கா.
போட்டு போடு.
ஐயா என்னத்துக்கு சிரிச்சு காட்டுறாங்க?
நடக்கின்றது.
புள்ள புள்ள குத்து.
டேய், எங்க போறீங்க?
பூமழை தூவி வசந்தங்கள் வாட்ட ஊர்வலம் நடக்கின்றது.
பூஜ்யா பூஜ்யா
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் கொண்டாட்டமாம்.
போச்சனோ.
இருமா, கல்யாணம் வாங்க, இருமா.
அதை கண்டோர்கள் கண்பற்றி போகின்ற எழிலோர் சிங்கார தேரோட்டமா. கொடியத்தானை பாரின்று உனக்கில்லை முகம் ஞானத்தில் செந்தூரம் நிறம் கொள்ள பூமழை தூவி வசந்தங்கள் வாட்ட ஊர்வலம் நடக்கின்றது.
ஏய், நல்லா இருக்கும் போது எடுப்பாங்க, எடுப்பாங்க. உன் பங்கு என்ன செய்வா?
ஏய் ஏய் ஏய்
அக்கா, இதுல வை. இந்தா, எடுத்து போ. யார்?
ஆஹா.
அவன் தெரியல டேய்.
ஐயோ, இது எப்படித்தான் கோயில் போச்சு? கோயில் தட்டா இருந்தா என்ன யாரு இங்கனாமா? ஏமா நிலங்கு வச்சா தட்டு தருவாங்க, எட்டு போமா.
ஆமா, யார் வீட்டு தட்டுறா? யார் வீட்டு தட்டு எடுத்து போவாங்க?
ஏன் பின்ன உன் புள்ள கல்யாணத்துக்கு யார் தட்டு கொடுப்பாங்க?
நீ எடுத்து குடுறா உன் பழத்துல. யார் வீட்டு தட்டு பாத்தியா?
கல்யாணத்துக்கு வெடி, கல்யாணத்துக்கு வெடிடா அது.
ஆ.
வெடி வேற வைக்கிறாங்க, நேற்றுக்கு வேற நான் தெரியல.
அக்கா, எங்கன்னா நிலங்கு வைக்க போய்க்கிறா? ஏன்னா அடுப்புக்கு சாக்கு பண்ணி போட்டு மொய் மாதிரியே மொய்வாங்க. ஐயா ஐயா, வீட்டுல வாசக்காலுக்கு போட்டு வைக்கல, என் மூஞ்சில வச்சு போட்டுக்கா. ஆளை குத்துறீங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் போட்டீங்களா தட்டுல?
நாட்டாமக்காரர் எங்க இருந்தாலும் முன்னும் சிறிதல் ஒரு கடா ஆடு ஓட்டுன்னு ஒரு மடி கேட்டு கொள்கிறோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருவரும் ஒளி ஓட போகிறோம்.
ஏன்னா ஒளி ஓட போறோம் நாங்க. இந்த மாதிரி அப்பா பூசுவாங்க. ஐயா வயசுக்காக வந்துட்டுக்கிறேன் நான்.
டேய், நலங்கு முடிஞ்சாச்சு.
சிறப்பா நல்லா முடிஞ்சதுடா.
நிலங்க பிரமாதமா வச்சிட்டாங்க ஐயா.
ஆமாண்டா ஆமாண்டா.
போயிடா ஒளி
அடுத்து மொய்யா மொய்யா பட்ட மொய்யே பட்ட மொய்யே.
பட்ட போயிடா.
மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்குவோம். மொய் மொய்யே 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 மொய்யே
ஏடா யாருமே இது வர
வெய்ய. ஏங்க எந்த கல்யாணத்துக்கு போய் மொய் வச்சாங்க? உன் முள்ள கல்யாணத்துக்கு மொய் வைப்பாங்க.
ஏண்டா அவன் எவன் போகண்டா?
போகாத கல்யாணமே கிடையாது.
தீனி தோன்றதுக்கா? வாணா யோசனை பண்ணாதா. ஐயா வர சாமி வர.
சாமி வராரு, சாமி வராரு பார்.
இன்னும் குடநகரை சேர்ந்த எங்கள் அன்பு பண்பும் பாசத்துக்குரிய ஆறுமுக சாமி ஐயா அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே வாணா வாணா
எங்க போடாங்க நாட்டாமக்காரலாம்?
வரேன்.
எங்க தம்பி வராம.
உன் பேரு? இன்னும் உயர் திருவாளர் தீபக் ஐயா அவர்கள். மாப்பிள தீபக் ஐயா யாரு கேட்டா? பெண்ணுக்கு முன்னால் காதலர். ஏங்க அவர் தான் எக்ஸல் அவர்னாரு.
எக்ஸல் அவர் சொல்லிட்டு போறாரு அவரு தான்.
டேய், நான் நான் பொண்ணை கட்டுறதா இல்லையாடா? என்னடா இது?
என்ன நீ ஏன் கட்ட போற?
கட்டுறதா இல்லையா?
மாப்பிள கட்டுங்க.
என் முள்ள தானே சொல்றா.
ஐயோ ஐயோ, இந்த குடும்பத்துல ஏதோ குழப்பம் கிட்டுறப்பா. இன்னும் சகலகலா தோழி யூடியூப் சேனல் உரிமையாளர் ரேகா அம்மையார் அவர்கள் இங்க மணமக்களை பாரு. அவர்தான் கொட்டாவில் விடுங்க, இப்படி திருப்பி விடுங்க, பாக்ஸ் இப்படி கவுத்துடுங்க. போச்சு நாடாண்ட போது. ஐயோ ஐயோ அம்மா ஓடுறியம்மா,
ஐயோ வெக்க பாத்துக்கிச்சு.
அது திருப்பி சிக்கி சாஞ்சிச்சு. எனக்கு தெரியும் அந்த கல்யாணத்துல என்னவோ நடக்க போதுடா, என்னவோ நடக்க போகுது.
வெக்கு ஒரு பத்துக்கு சிடியம்மா. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, தண்ணி ஊத்திட்டாங்க, யாரும் எழுந்து போவாங்க.
அது வேற வயிறு வேற வரும்போது அழிஞ்சு போச்சு, வெக்க போற பத்துக்குச்சு.
ஏய் ஏய் யாரவா குமாரா.
என்னன்னு ஒண்ணும் புரியலடி அம்மா. என்ன மொத்தம் அடித்த கல்யாணம்.
ஐயோ மஞ்சால பூசிட்டாங்க, விறு விறுன்னு எரியுது அடியம்மா.
ஏ மிளகா தூள் கலந்துட்டு இருக்கிறாங்கடா பாய.
அண்ணா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, தண்ணி தண்ணி ஊத்தி அழிச்சிட்டாங்க. என்ன
ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். ஆமா.
ஏ வீடு கொளுத்தியா பண்ணவனே நீ தான் போவோம்.
ஓ நான் என்ன பண்ண, அது வெடி வச்சாங்க பாரு கல்யாணத்துக்கு, பாக்ஸ் திரும்பிச்சு.
சும்மா கிட்ட வந்து கொளுத்திட்டாங்க கொளுத்திட்டாங்க.
நான் என்ன பண்றது?
ஏண்டா எப்பவுமே வானம் வைக்கிறதா இருந்தா பின்னாடி எடுத்து போய் வைக்கக்கூடாது.
ஓ பா
இங்க எடுத்தாந்து வச்சா இப்படி திரும்பி இருக்கு இல்லையா?
என்ன
மணமக்கள் எங்க மேல தானே படம்.
ஆ மொய் முடிஞ்சுது ஐயா.
ஏய் ஐயரே ஐயரே, அடப்பாவி, ஐயர் வேணுமே இப்போ.
ஓ ஐயர் கஞ்சல் விட்டாரா? ஐயோ ஐயர்ல அந்த கல்யாணம் பண்ணக்கூடாதா?
ஆ முடியாது.
என்ன ரொம்ப போச்சாங்க. ஏங்க ஐயர் மத்த ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
உனக்கு தெரியுமா?
ஆ
சொல்லுப்பா.
உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
ஆ
அப்ப ஐயர் உம்மால வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? எங்க அம்மால வச்சிருந்து நீ பாத்தியா?
இல்லடா, போறது தெரியும் சொன்னேன், அதனால சொன்னேன்.
ஏய் மூஞ்சி வச்சு ஏத்திக்கிறான் பாரு.
ஏன் என்ன?
ஆ மணி பாஸ் வாயா. ஏய் வாயாடா. ஏம்மா நான் ஐயரை மாறிட்டுமா?
என்னப்பா
மாறுபா.
அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
ஐயரை மாறிட்டுமா?
மாறுடா.
மாறு.
மாலை எடுத்துட்டு வாடி.
ஏய் ஏய் போனி மாறிட்ரா.
ஏய் பிராமணன் எல்லாம் அப்படி தட்டி பேசுவா, சூத்திரா முண்டா அடி அபிஷ்டோ அடி ஓத்தால சாரபா முட்டா எடுத்துட்டு வாடி.
ஏய் மகாராணிடா,
ஏய் இருக்கட்டும்டா, கம்முனுடா.
ஒரு மன்னரை போய் போட வாடான்ற.
அடங்க ஓத்தால ஈச்ச மரம் விளக்கும்.
ஏண்டா
ஏய் வாங்க. ஆ சொல்லுப்பா.
ஆ
எம்மா தான் பார்த்துன்னு பார்த்தேன்.
ஆம். டேய் சோடா வாங்கிட்டு வாடா.
ஏண்டா புவே, ஐயருக்கு ஒரு சோடா வர வைடா.
சோடாவா? சோடா கடை தான் போடான்றாங்களா?
சோடா கேட்டா போடான்ட்டல, அவ சோடா எனக்கு தேவையில்ல போடா. ஆம் சுக்காம் பரத விசு சச்சிவரம். ஏமா பங்காளிகளை வந்துட்டாங்களா?
என்னப்பா? ஏய் பங்காளியா,
ஏய் எங்க கேட்க வேண்டிய கேள்வி இது?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க வந்துட்டாங்களாங்க?
எல்லா சொந்த பந்தம் வந்துட்டாங்கடா.
ஆ வந்துட்டாங்கப்பா வந்துட்டாங்கப்பா.
ரைட். ஸ்ரீ சேலைய சரியா பத்ததி வாத்தி வந்து ஆரம்பிக்கிறா மாதிரி மீசி எடுக்கிறவங்களா மீசி எடுத்துக்கலாம்.
ஏய்
ஏன்டா மீன் எடுக்க சொல்ற?
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்கம்மா, தாடி மீசி வந்து அசிங்கமா இருக்காது.
இவ்வளவுதானே, எல்லாரும் சுத்தமா வந்துக்கிறாங்கடா.
ரைட் விடு. ஆம் குருவே குருவே பின்ன போட்டுக்காராய் காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு வரனா ஏழரை மணிக்கு வந்து நின்னவனும் ஆச்சு வாங்கியார மறந்தவனும் அடுத்தவன் பையிலிருந்து எடுத்து போட்டவனும் இவனுக்கு யாது வரணும் கேட்டா ஜாபு வேந்தன் ஓடுற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறானா காலி கதவு தர அரிச்சத்ரா வை விடு மொய்யால தூக்குடா.
அவன் சொன்னா அவனுக்கு
அவ ஏன் முகூர்த்த மேளத்தை நிறுத்திட்டா?
டேய், அது வர முகூர்த்தம்
இதுவாடா முகத்து மேல இந்த மந்திரம் எங்க சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ
எங்க
சுடுகாட்டுல அர்த்தம் சொல்ல வேண்டிய மந்திரம் அது.
அச்சன் கோயில சொல்ல ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாதுங்க.
என்ன ஏன் உனக்கு தெரியாதா?
எவ்வளவு எவ்வளவு மந்திரம் வேஸ்டா போயிடுது.
வாங்கி விடுறா, வாங்கி விடுறா.
ஏமா கம்முனு உட்காருங்க. ஆம் ஸ்ரீ சேலை சரியா பார்த்து திவாச்சி கூட வந்து ஆரம்பிச்சு ஜெயா மாதமணி கஸ்தூரி திலகலாட்டு வைக்க வச்சு சிலை கவுத்துவம் மைக் வேற ஆப் ஆயிடுது. கோவச பரிவசித கோபால சூடாமணி. ஆம் ஆம் அஞ்சு மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமகா அம்பவத்தை வாங்கியான மகா டிப்பனுக்கு தனியா ஆயிரம் ரூபாய் வாங்கியான மகா அவங்க அவங்க பையத்துக்கு வேலை ஏறியான மகா ஆறு போய் இறங்கியான மகா ஆளுக்கு நாளைக்கு ஒரு வரை சாப்பிட்டாய மகா வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியான மகா பஸ் ஸ்டாண்ட்ல வளர்த்துறவங்க உலாத்தியான மகா. இன்னைக்கு நாடகத்துக்கு
செய்யாறு பக்கத்துல நெடுங்கல் புதூர்.
செய்யார் பக்கத்தில் நெடுங்கல் புதூர் நாடகத்துக்கு வந்து சேர்ந்து நமாய நமக கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுதரி.
ஆ கட்டி பாரு கட்டி பாரு.
யாருமா குழந்தை அழுகுதா?
ஏடா அது மாலை மாத்திரம் போடுறா?
யாரோ குழந்தை அழுகுது பாருமா.
மாலை மாத்திரம் போடுறாங்களா?
தாலியா கட்டின குழந்தை பிறந்துட்டா?
என்ன தெரியுமா
அடப்பாயிங்களா?
என்னாச்சு என்னாச்சு எங்க ஓடுறாவா?
அட பாருங்க,
காவேரி, ஆமா,
தெரியும்டா எனக்கு.
என் குழந்தை மாமா.
உன்னுடைய குழந்தையா?
குழந்தையா?
அப்படி என்றால் திருமணத்திற்கு முன்னதாகி ஏற்கனவே ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை ஈண்டெடுத்து பல குளத்தில் மன மேடையில் வருகின்றாயே.
மாமா இல்ல மாமா, கோவப்படாதீங்க.
நீலா ஒரு பெண்ணா? நீ எனக்கு தேவை கிடையாது. எந்த திருமணம் எனக்கு தேவை.
மகனே,
ஓடி
அப்பா
எல்லாமே போச்சுடா.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன்,
என் வீட்டுக்கு வர போற மருமக சுத்தமா இருப்பா, நல்லவா இருப்பா அப்படின்னு நினைச்சனே அண்ணா. இவ கருப்புன்னு நினைச்சனே, கறி துண்டாக்குறாளா அண்ணா. எங்க மானம் போதா அண்ணா, உன்னை நம்பி வந்தனே அண்ணா.
அப்பயே சொன்னா குழந்தை பையன்.
நான் சொன்னேன் சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
என்னங்க என்னங்க இப்படி நடந்து போச்சு? வேணாம், இதான என்னடா ஒரு வார்த்தை கூட பேசாத.
நீங்க பாருங்க
எனக்கு வரவே வேணாம், எனக்கு தாய் விட்டு வரவே வேணாம். என் கல்யாணம் கட்டுவாங்க.
உன்னால வந்துடும். போடா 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 போயிடு, மரியாதை போயிடு.
நான் சொன்னேனே இல்லை அப்பே, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, பொண்ணு எடுக்காதுன்னு.
இவன் ஆரம்பத்திலேயே சொன்னாம்பா, நீ ஏதோ சொன்னடா, என்னுடைய மனைவி இருக்கிறாளா, அண்ணன் பொண்ணு இருக்கிறா, அண்ணன் பொண்ணு இருக்கான்னு சொன்னாலே
என் பேச்சு எங்கேயா காட்டுங்க, அது கூட பரவாயில்ல. இந்த ஜவுளியா போய் அதுக்கு மேல சொல்றான்.
மாமா, நீங்க தவறா
என்னுடைய மான மரியாதை எல்லாமே போச்சுடா.
என்ன பேச விடுங்க.
பேசாதடா டேய், பேசாதடா
நீங்க தவறா புரிஞ்சு
ஏய், எது பேச கூடாது.
கிளம்பு.
தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஏய் கிளம்பு, யாரு யாரும் இருக்கக்கூடாது, எல்லாரும் கிளம்பு. ஏய் ஒருத்தர் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாதுடா. கிளம்புடா, மொத்த பேர் கிளம்புடா. கிளம்புடா.
இத பாருங்க, அவங்களா புரிஞ்சுக்கல, நீங்களாவது புரிஞ்சுக்கங்க.
கம்முனு.
யாரு புரிஞ்சுக்கணும்?
நீங்க தான் இந்த குழந்தை என் குழந்தை.
ஏமா புரிஞ்சுக்கணும்? எங்கன்னா நடக்குமா இந்த மாதிரி அநியாயம்? எங்கன்னா நடக்குமா?
என்ன இப்போ?
கல்யாணம் ஆபத்துக்கு முன்னே குழந்தை எடுத்து வந்து மணமேடையில உட்காந்து நடக்கலாமா?
ஐயோ இல்லைங்க,
ஏய், தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
அது நான் சொல்றேன்.
தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
நான் கோயிலுக்கு போயிருந்தேன்.
ஏய், தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது.
ஏய் கம்மியாச்சு கம்மியாச்சு சொல்ல விடாத. தப்பு பண்ணுமோ பேசக்கூடாது
ஐயோ
ஏய், அருமையா பொண்ணு பெத்து வச்சுக்கிறா.
பேசக்கூடாது எப்படா சொல்ல முடியும்?
டேய், அட புண்ணாக்கு சொன்னவன அறுபது ரவுண்டுங்க பொண்ணு இப்ப இந்த மாதிரி இடம் பெத்து வச்சிருப்பாங்க. எங்க போய் புள்ளி வாங்கியாச்சு ரெண்டாயிரம் தரமா எங்க வீட்டுக்காரமா ஈனமான இல்ல சூடு தோண இல்ல.
ஏன் அவளை சொல்றது கேளுடா.
டேய், உன் உடம்புல ரத்தம் தானே போகுது. ஏய், என்ன என்ன சொல்ல போற?
நான் சொல்றது கேளுங்க. இத பாருங்க ஐயா, நிஜமா விளையாட்டுக்கு தான் சொன்னது.
என்னடே நீ பேசாத, தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
ஐயோ நான் கோயிலுக்கு போயிருந்தேன். கோயில்
ஏய், தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை. ஏய், குடும்பம் இது பாடு குடும்பம் இருக்கிறான். ஏய், இதே தவறு என் பொண்ணு செத்துட்டா இந்நேரம் தூக்கு மாட்டி செத்துருப்பேன். உடம்புல ரத்தம் தானே ஓட்டியா, தீவு பெட்ரோல் ஓட்டியா? ஏய், எங்கனா போய்
மொத்த என்னடா பொண்ணை வளர்த்து வச்சுக்கிறா? என்ன பொண்ணை பெத்து போட்டு வச்சுக்கிறா? ஏய், குடும்பம் மொத்த பாவப்பட குடும்பம்.
அவளை பேச விடுங்கடா.
உன் பேச கூட பேசாத, நீ நீ பேசாத. பொண்ணை வளர்த்த தேவடியா போய் நீ தெரிவிக்கிற, நீ தெரிவிக்கிற கிடையாது. கல்யாணம் நடக்குது, பாட்டு உட்காந்து குடி தோட்டத்துல உட்காந்து உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி ஆரம்பத்துல உட்காந்து போய் செத்து போடா. டேய் செத்து போடா.
டேய், இங்க இருந்து காமாட்சி வேலைக்கு எங்கடா?
டேய் ஏய், அதெல்லாம் கேட்காத. ஏய், அதெல்லாம் பேசக்கூடாது. எங்க அதெல்லாம் பேசாத.
அங்க அங்க காமாட்சி வேலை.
ஏய் ஏய் பேசாத, பேசாத. ஏய் போய் என்ன பண்ற? நேரா கிணத்துல இருந்து செத்து போடு. எங்க தோச்சுடா? டேய் டேய், லாலா பண்ண வேலாயுதா, இனிமே என் வீட்டுல வராதுடா. இதுவே நான் பெத்து போட்டுட்டா நான் செத்து இருப்படா, செத்து இருப்பேன். டேய் செத்து இருப்பேன், அம்மா சொல்லிருப்பேன்.